ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், siragadikka Aasai சீரியலுக்கான next episode தான் ப்ரோமோ பார்க்கலாமாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா முத்துவுமே மனசு மாதிரி அருணுக்கே வந்து சீதாவை கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணுறாரு. டிசைட் பண்ணியும் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்லேயும் போய் சொல்லுறாரு. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா இவர் சொல்கிறத நம்பவே முடியாமல் பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காங்க. சீதாவும் பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்பவே சந்தோஷமாக எங்கள் அப்பாவோட ஒரு படி மேலே போயிட்டு நான் உங்களை நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. மாமா நீங்கள் இது மாதிரி சொல்லுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா இங்கே முத்துக்கும் பயங்கரமாக சந்தோஷமாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நான் ஏன் சந்தோஷத்தையே பார்த்துருந்தா ஆகாது, நான் உன் விருப்பத்துக்கு நான் தான் சம்மதிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு பயங்கரமாக சந்தோஷமாக இருக்குது. மாப்பிள்ளை நீங்கள் இது மாதிரி முடிவு எடுக்குவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இங்கே சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்துமே வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவும் கால் பண்ணி மீனாவுக்கு சொல்கிறாங்க. மீனாவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக அவங்க மாமா கிட்டேயும் எல்லாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா இங்கே ரவிக்கிட்டேயும் ஸ்ருதிக்கிட்டையும் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க. ஸ்ருதிக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ரவி பார்த்தீங்கன்னா முத்து நீங்கள் இது மாதிரி முடிவு எடுத்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நீங்கள் முன்னாடியே இந்த விஷயத்த யோசிச்சு முடிவு எடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ தான் புரிய வந்துச்சு, அது கொஞ்சம் நாளை எடுக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு சீதா வாழ்க்கையை பார்த்துட்டு தான் நான் அது மாதிரிலாம் யோசிச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா முத்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே இங்கே பார்த்தீங்கன்னா விஜயாவும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா அவங்க பிடிக்கலனாலே எல்லாருக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பேசிகிட்டு இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா முத்துமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் இங்கே பார்த்தீங்கன்னா மீனாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக அங்கே முத்துக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு டிசைட் எடுப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முத்து அவங்க அப்பாவும் பார்த்தீங்கன்னா அவன் எது ஒன்று யோசிச்சு தான் முடிவு எடுப்பான். ஆனால் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா இது டிசைட்டை தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏதோ ஒன்று நல்ல காரியம் நல்லா நடந்தால் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே மீனாவும் ரொம்பவே சந்தோஷமாக அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. பேசுனதாலையும் பார்த்தீங்கன்னா நான் அங்கேயே வரேன் அப்படின்ற மாதிரி மீனாவும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.